டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட முழுசாக இல்லை. அனைத்து நண்பர்களும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. எக்ஸாம் சிலபஸ் படி பொதுத்தமிழில் உள்ள டாப்பிக்கெல்லாம் இன்னையிலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட நீங்கள் அந்த எக்ஸாமுக்குள்ளே அந்த மொத்த டாப்பிக்கை நீங்கள் கவர் பண்ணி முடிச்சிடலாம். பொதுத்தமிழில் உள்ளது. அதான் டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, இல்லை ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. தமிழ் தான், நம்ம தமிழ் ஏற்கனவே படிச்சிருப்போம், ஸ்கூல்லேருந்தே நம்ம தமிழ் படிச்சுட்டு தான் வரோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு கஷ்டமாக தெரியாது. டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் தமிழுக்கு ஒதுக்குனீங்கன்னா நீங்கள் இது 20 கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். 17 மார்க் நீங்கள் எக்ஸாமில் எடுத்துடலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் பொதுத்தமிழுக்கான சிலபஸில் உள்ள டாபிக்ஸ். இதில் உள்ளது எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் படிச்சீங்கனாலே போதும். ஒவ்வொரு டாபிக் உள்ளதெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிங்கனாலே 20 கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். 17 மார்க் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் ஃபுல்லாக எடுத்துடலாம் எக்ஸாமில். இப்போ நீங்கள் பார்க்குற கொஸ்டின் வந்து 2020 எஸ்ஆர்பி கொஸ்டினில் கேட்கப்பட்ட கேள்வி. முதற்சங்க நூல்களில் ஒன்று களரியாவினை. இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதற்சங்கத்தில் என்னென்ன நூல் எழுதியிருக்காங்க, இடைச்சங்கத்தில் என்னென்ன நூல் எழுதியிருக்காங்க, கடைச்சங்கத்தில் என்ன நூல் இயற்றப்பட்டிருக்கு, அதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் தெளிவாக படிக்கணும். ஒவ்வொன்றையும் நீங்கள் தெளிவாக படித்தா மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக அந்த 20 கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி சங்க இலக்கியங்கள் இப்போ டாப்பிக்கில் வந்து 8 தொகை இருக்குது. 8 தொகையில் வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல். இதை நீங்கள் இதை மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது. நற்றிணைனா என்ன, குறுந்தொகைனா என்ன, அதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, அதை தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், அதில் பாடல் எத்தனை இருக்குது, அதை ஒவ்வொன்றையும் நீங்கள் தெளிவாக படிக்கணும். ஏன்னா இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன கொஸ்டின்னா 2023 டிஆர்பியில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் யார், பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிருந்தாங்க. அது யாருன்னா மன்னன் நல்லியக்கோடன். அது ஒரு கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. இந்த கேட்டிருக்காங்கல்ல, சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க, ஒய்மான் நல்லியக்கோடன். அதனால் நீங்கள் தெளிவாக உள்ளே போய் எல்லாம் ஃபுல்லாக படித்தா மட்டும் தான் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அதனால் டெய்லி இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் எக்ஸாமில் கரெக்டாக நீங்கள் 17 கொஸ்டின் 17 மார்க் எடுத்துடலாம். ஓகே, ஸோ தமிழ் டாபிக் வந்து அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்காது. அப்போ அதனால் கஷ்டமாக இருக்காதுங்கிறதுனால நீங்கள் வந்து கடைசியில் படிச்சுக்கலான்னு யோசிக்காதீங்க. இப்போ வந்து டெய்லி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் எக்ஸாம் அப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.